இப்போ வந்து ஒரு சுதந்திரமான வாழ்க்கை அப்படின்னா அது பிடிச்ச பிடிச்ச வாழ்க்கை. நீங்கள் வந்து பிடிச்ச வாழ்க்கை அப்படிங்கிறது காதல், திருமண வாழ்க்கை, அது ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து பிடித்த வாழ்க்கை. ஒரு பிடித்தவரோடு வாழ்வது, பிடித்தவளோடு வாழ்வது, பிடித்தவனோடு வாழ்வது, பிடித்தவர்களோடு வாழ்வது தான் ஒரு சுதந்திரமான வாழ்க்கை. அதுக்கு என்ன தேவைன்னா கூட்டம் தேவை. நீங்கள் வந்து காடுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட ரொம்ப நூறு பேர் தான் இருப்பாங்க, ஒரு குழுவாக வாழ்வாங்க. அப்புறம் இன்னொரு குழுக்கள் எங்கேயாவது தள்ளி இருக்கும். அப்படி வாழும்போது அந்த அங்கே வந்து ஆண் பெண் ஆகிய இருவருக்கும் இடையே ஒரு பற்றாக்குறை இருக்கும். ஒரு மணமகன் தேவை, ஒரு ஆணுக்கு மணப்பெண் தேவை, ஒரு பெண்ணுக்கு மணமகன் தேவை. அவங்க இருக்கிறதே நூறு பேர் தான். அதில் அவங்க வயசுக்கு ஏற்ற ஒருத்தர் வேணும். ஒரு இருபது வயசில் எத்தனை பேர் இருப்பாங்க? நூ இருக்கிறது நூறு பேர். அதில் வந்து இருபது வயசுக்கு ஒரு பதினெட்டு வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே அங்கே எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு ஒரு பத்து பேர் இருப்பாங்களா? இல்லை இருபது பேர் இருப்பாங்களா? இருபது பேரில் வந்து கல்யாணம் ஆகியிருக்கும், ஆகியிருக்காது. அப்போ துணை கிடைக்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும். இருபது பேரில் எத்தனை ஆண்கள் இருப்பாங்க? எத்த பத்து பெண்கள் இருப்பாங்க, பத்து ஆண்கள் இருப்பாங்க. அப்போ வந்து பத்து பேரில் வந்து அவங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க இதெல்லாம் பார்க்கணும். இருக்கிறதே இதான், கிடைக்கிறதே எடுத்துக்கப்பா, பிடிச்சது பிடிக்காதெல்லாம் பார்க்காத, நாம் இருக்கிறதே கொஞ்சம் பேர். அப்போ இதில் வந்து இருக்கிறதே ஒரே ஒரு பொண்ணு தான், நம்ம கூட்டத்தில் ஒரே ஒரு பொண்ணு தான் உனக்கு இருக்கிறா, ரெண்டு மூணு பொண்ணு தான் உனக்கு இருக்கிறா, அதுலேருந்து நீ ஒன்றை தேர்ந்தெடுத்துக்கோ. அந்த மூணு பொண்ணை ரெண்டு மூணு பொண்ணை தேர்ந்தெடுக்கிறதுக்கே இங்கே ஒரு போட்டி நடக்குது. ரெண்டு மூணு ஆம்பளைங்க இருக்காங்க, இதில் நீ உனக்கானதை ஒன்று தேர்ந்தெடுத்துக்கோ. அந்த போட்டி போக ஒரே ஒரு பொண்ணு மிச்சம் இருப்பாள், இவன் கண்டிப்பாக அதை எடுத்தே ஆகணும், அல்லது அவள் எடுத்தே ஆகணும். ஒரு ஆண் மிச்சம் இருப்பான், அவனை நீ இவ கல்யாணம் பண்ணியே ஆகணும். பிடிக்கலனாலும் பிடிச்சிருக்குனாலும் பிடிக்கலனாலும் அவனை நீ கல்யாணம் பண்ணியே ஆகணும். இதுதான் வந்து ரொம்ப குறைவாக மக்கள் தொகையோடு வாழ்கிற வாழும்போது ஏற்படுற பிரச்சனை. உங்களுக்கு நீங்கள் தேர்வு செய்வதற்கு உங்களுக்கு வந்து நிறைய பேர் இருக்கணும். நிறைய பேர்கிட்ட இருந்து உங்க நீங்கள் உங்களுக்கு பிடித்தவரை தேர்ந்தெடுக்கணும். சும்மா வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க, ஒரு கூட்டம், ஒரு ஊர், அங்கே நூறு பேர் தான் இருக்காங்க, சுற்றி மரங்கள் இப்படிலாம் இருக்குது, இன்னொரு எங்கேயோ ஒரு கூட்டத்தில் இன்னொரு வாழ்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுக்கான துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப சிரமப்படுவீங்க. உங்களுக்கு இருக்கிற சாய்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கிற வாய்ப்புங்கிற ஒரு ரெண்டு மூணு பெண்கள், ஒரு மூணு பெண்களுக்கு மூணு ஆண்கள் அப்படின்னு இருக்கும்போது இதில் உங்களுக்கு பிடித்தமானவர்களை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுப்பீங்க? அது சிரமம். இருக்கிறத நீ எடுத்துக்கணும், இல்லைன்னா நீ சும்மா தான் இருக்க போகிற, உனக்கு குடும்பமும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. எனக்கு பிடிச்சவங்க வர வரைக்கும் நான் காத்திருப்பேன். எங்கேருந்து வருவாங்க பிடிச்சவங்க? இங்கே இருக்கிறதே கொஞ்சம் பேர் தான், இதுக்குள்ளே தான் நீ உன்னுடைய துணையை தேர்ந்தெடுத்துக்கணும். அப்படிங்கும்போது இங்கே இருக்கிறவங்களே நீ எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு சுதந்திரமே இருக்காது, இருக்கிறது அவ்வளோதான். அப்புறம் அவங்ககிட்ட போய் என்ன பிடி பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு அவங்களால அவங்களுக்கு தெரிஞ்சிக்கவே முடியாது. இந்த பொண்ணை நமக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இந்த ஆணை வந்து எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியாது. இருக்கிறது இது ஒன்று தான்ப்பா, எதை எடுத்துக்கிட்டாச்சு, இதை இதையும் விட்டுட்டு நான் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க வாழ்ந்துகிட்ருப்பாங்க. அப்போது நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை வாழும்போது, ஏன்னா பிடித்தவர்களோடு பேசும்போது தான் உங்களுக்குள்ளே இருக்கிற திறமை வெளியே வரும். பிடித்தவர்களோடு பேசும்போது தான், பிடித்தவர்களோடு வாழும்போது தான் உங்களுக்கு இருக்கிற உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு திறமை, நீங்கள் அழகாக பேசணும்னு நினைப்பீங்க. பிடிக்காதவங்களோட நீங்கள் வாழும்போது நீங்கள் பேசவே விரும்ப விருப்பப்பட மாட்டீங்க. ஏன் நம்ம பேச விருப்பப்பட மாட்டேங்கிறோன்னு உங்களுக்கே தெரியாது. அதனால் வந்து பிடிச்சவங்களோட வாழணும் அப்படின்னா நீங்கள் தேர்வு செய்வதற்கு இங்கே நிறைய வாய்ப்பு இருக்கணும், நிறைய சாய்ஸ் இருக்கணும். அப்போ தான் வந்து இங்கே ஒரு நீ வந்து ஒரு உனக்கு வயசு முப்பதுனா உன் வயசில் நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு முப்பது ஒரு ஒரு முப்பது பெண்களாவது இருக்கணும், அல்லது நாற்பது பெண்களாவது இருக்கணும். அதுலேருந்து உனக்கு தேவையானவங்கள ஒவ்வொரு, அது மாதிரி நாற்பது பெண்களுக்கு நாற்பது நாற்பது ஆண்கள் அங்கே இருந்தால் தான் அவங்கவுங்களுக்கு தேவையானதை தேர்ந்தெடுத்துக்க முடியும். எனக்கு யாரை பிடிச்சிருக்கு இந்த நாற்பது பெண்களில், நான் எனக்கு யாரை பிடிச்சிருக்கு, அல்ல இந்த நாற்பது ஆண்களில் எனக்கு யாரை பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் தேடி பிடிச்சி அவங்களுக்கான தே துணையை அவங்க தேர்ந்தெடுத்துக்க முடியும். அப்படி இல்லாமல் இங்கே இருக்கிறதே நாலு ஆண்கள் நாலு பெண்கள், இதில் நீங்கள் உங்களுக்கானதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி இருக்கும்போது நீ வந்து உனக்கான தேன துணையை தேர்ந்தெடுப்பதில் வந்து சுதந்திரம் இருக்காது. அதை நீ விடவும் மாட்ட, எக்காரணம் கொண்டு விடவும் மாட்ட. எனக்கு கிடைக்கிற அதாவது இன்னொன்று உனக்கு பிடிச்சிருக்குன்னு நீ போகவும் முடியாது. ஏன்னா அங்கே வாய்ப்பே இல்லை, அங்கே யாருமே இல்லை. அப்போது இது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ இதுதான் வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது ஒரு உறவு முறையே நல்லா இருக்காது. வாழ்க்கையில் சுவாரஸ்யமான சம்பவங்கள் எதுவுமே நடக்காது. பேசுவதற்கு அந்த வாழ்க்கை இனிமையானதாக இருக்காது, சுவாரஸ்யமானதாக இருக்காது. நிறைய சம்பவங்கள் அங்கே இருக்காது. உனக்கு ஃப்ரெண்ட்ஸே இருக்க மாட்டாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு யாருமே இல்லை, ஏன்னா இங்கே ஆட்களே கம்மியாக தான் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. அதனால் ஒரு மனித வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமாக இருக்கணும் அப்படின்னா அது ஒரு நிறைய கூட்டம் இருக்கணும். ஒரு கிராமம், அங்கே வந்து நாலாயிரம் பேர் இருக்கிறாங்க, நாலாயிரத்தி எட்நூறு பேர் இருக்கிறாங்க. நான் வடிவமைச்ச அந்த கிராமத்தில் நாலாயிரத்தி எட்நூறு பேர் இருக்காங்க. முந்நூறு கூட்டு குடும்பம் இருக்குது, முந்நூறு கூட்டு குடும்பம் இருக்குது. அப்போ இதுக்குள்ளே அவங்களுடைய உறவு முறைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். உனக்கான காதலியை உன உன்னுடைய காதலனை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம், உன்னுடைய நண்பனை நீ தேர்ந்தெடுத்து கொள்ளலாம், நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம், உன்னுடைய தோழிகளை நீ தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இப்படி நிறைய கூட்டம் இருக்கும்போது தான் உறவு முறைகள் அங்கே சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடக்கும். நீ யாருக்கும் அடிக்ட் ஆக மாட்ட, நீ யாருக்கும் அடிமையாக மாட்ட. பிடிக்காத கணவனோட நீ அடிமையாக வாழ மாட்ட, பிடிக்காத மனைவியோட நீ வந்து அவளுக்காக நீ வாழ மாட்ட. ஏன்னா உனக்கு இதை விட்டால் இன்னொரு வாய்ப்பு இருக்குது, உன்னை விட்டால் எனக்கு வேறு ஆளாக கிடைக்காது அப்படின்ட்டு போ போகிற மாதிரி இருக்கணும். ஒரு வாழ்க்கைங்கிறது அப்படி தான் இருக்கணும். உன்னை நீ தான் எனக்கு வந்து இது அப்படின்லாம் கிடையாது. உன்னை விட்டுட்டா எனக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு தைரியமாக சொல்லணும். நீ மட்டும் தான் எனக்குன்னு இருக்குதா அப்படி கிடையாது. நீ இல்லைன்னா நான் இன்னொருத்தனை கல்யாணம் காதலிச்சுட்டு போவேன், கல்யாணம் பண்ணிட்டு போவேன். நீ இல்லைன்னா நான் இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு போவேன், காதலிச்சுட்டு போவேன் அப்படிங்கிற சாய்ஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் தான், அந்த மாதிரி ஒரு கூட்டமாக இருந்தால் தான், நிறைய பேர் மக் நிறைய மக்கள் வாழ்ந்தால் தான் ஒரு பகுதியில் அப்போ வந்து அவங்க வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். துணிச்சலாக ஒரு முடிவு எடுப்பாங்க. ஒன்றை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லைம்மா, இங்கேயே இருக்கிறதே ரெண்டு மூணு பொண்ணு தான், எல்லாரும் அவங்கவுங்களுக்கான துணையை பிடிச்சிட்டாங்க, யாரும் தனியாக இல்லை, ஒன்றை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு கூட என்னால் தெரிஞ்சிக்க முடியாது, உன்னை என்னை பிடிக்கலனாலும் நான் உன் கூட தான் வாழ போகிறேன், அப்புறம் நாம் என்ன பெருசாக சுவாரஸ்யமாக பேசிட போகிறோம், நீ இல்லைன்னா வேற எனக்கு எனக்கு போக்கே இல்லை, நான் இல்லைனாலும் உனக்கு போக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திங்கிறது தூங்குறது அப்படி அப்புறம் இதுதான் வாழ்க்கை. நம்ம பெருசாக என்ன வேறு வா ஒரு சுவாரஸ்யமற்ற ஒரு வாழ்க்கை முறைக்கு தான் அது வழிவகுக்கும். அதனால் ஒரு வாழ்க்கை, மனித வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கணும்னா அது ஒரு அங்கே ஒரு கூட்டம் இருக்கணும், பெரிய கூட்டம் இருக்கணும், ஒரு சாய்ஸ் இருக்கணும். உங்கள் உறவு முறைக்கு நீங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும். உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருமே உங்களுக்கு பிடிச்சவங்களாக இருக்க மாட்டாங்க, எல்லாருமே உங்களுக்கு நண்பர்களாக இருக்க மாட்டாங்க, எல்லாருமே உங்களுக்கு தோழிகளாக இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்க உங்களோட உங்களை தோழிகளாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படின்னா இங்கே ஒரு கூட்டம் இருக்கணும், நிறைய பேர் இருக்கணும். உங்கள் அதுலேருந்து நீங்கள் உங்கள் தோழிகளை தேர்ந்தெடுக்கணும், உங்களுடைய நண்பர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்கணும். இங்கே இருக்கிறதே நாலு பேர். அப்போ அந்த நாலு பேர்லேயும் நீ ரெண்டு பேர்கிட்ட உனக்கு ரெண்டு பேர் உனக்கு பிடிக்கல, ரெண்டு பேர் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த உறவு முறையே நல்லா இருக்காது. அதனால் நீ பேசாமல் இருக்கிறதே நல்லது. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமலே இருப்போம், அதுதான் நல்லது. இருக்கிறது நாலு பேர், இதுக்குள்ளே நம்ம நம்மளுக்குள்ளே கருத்து வேறுபாடு வந்துச்சுனாக்கா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து தோட்டத்தில் வீட்டை கட்டி குடியிருப்பாங்க. அந்த தோட்டத்தில் அந்த குடும்பம் மட்டும்தான் இருக்கும், பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. பொதுவாக மக்கள் எப்படி வசிப்பாங்க? தெருக்களில் வந்து கூட்டம் கூட்டமாக வசிப்பார்கள். அப்படி இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க, அப்புறம் வந்து நான் அவங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைப்பாங்க. ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாவது தோட்டத்தில் வீட்டை கட்டி வசிப்பு வசித்து வாழ்வார்கள். அவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு யாருமே கிடையாது, பக்கத்தில் நண்பர்கள்னு யாருமே இருக்க மாட்டாங்க, தோழிகள்னு யாரும் இருக்க மாட்டாங்க. யாரும் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசுறது, சண்டை சண்டை போடுறதுக்கும் சரி, நீங்கள் வந்து நண்பர்களாகவோ தோழிகளாகவோ வைத்துக்கொள்வதற்கு அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அதில் ஒரு ரெண்டு குடும்பம் தான் இருப்பாங்க எங்கேயாவது காட்டுக்குள்ளே தோட்டத்துக்குள்ளே. அப்போ அவங்களுக்குள்ளே தான் எல்லாமே பேசிப்பாங்க. பெருசாக பேசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, வேறு வழியே இல்லை, பேசி தான் ஆகணும். சண்டை போட்டு இங்கே என்ன பண்ண போகிறாங்க? நீ போய் அங்கே எதிரியும் யாரும் இருக்க மாட்டாங்க, நண்பர்கள் எல்லாருமே நம்ம பேசி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள பெரிதாக அனுபவங்கள் எதுவும் இருக்காது. ஒரு அந்த வாழ்க்கை அவ்வளோ அருமையாக இருக்காது. அதனால் நமக்கு வந்து நண்பர்கள் தேவை, எதிரிகள் தேவை. நண்பர்கள் மட்டும் தேவையில்லை, எதிரிகளும் தேவை. அதனால் தோழிகள் மட்டும் தேவையில்லை, அதில் நமக்கு பிடிக்காதவங்களும் தேவை. பிடித்த அப்போ தான் வந்து நம்ம ஒரு சுறுசுறுப்பாக வாழ முடியும், போட்டி போட்டு வாழ முடியும். பிடிக்க அப்போ இங்கே ஒரு நிறைய கூட்டம் இருக்கணும். நாம் வாழ்கிற பகுதியில் நிறைய கூட்டம் இருக்கணும். ஒரு கிராமத்தில் நாலாயிரத்தி எட்நூறு பேர், மூவா முந்நூறு கூட்டு குடும்பங்கள் கொண்டது ஒரு கிராமம். ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துலேயும் பதினாறு பேர் இருப்பாங்க.
பத்து கூட்டு குடும்பங்கள் கொண்டது ஒரு தெரு. ஒரு தெருவில் பத்து கூட்டு குடும்பம் இருப்பாங்க. இப்படி முப்பது தெருக்கள் கொண்டது ஒரு ஊர். அப்புறம் அந்த ஊர் முடிஞ்ச உடனே அடுத்த ஊர் ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடைப்பட்ட இடைவெளியே ஒரு முப்பது அடி இடைவெளி தான் இருக்கும். இடையில ஒரு சாலை இருக்கும், அவ்வளோதான். அடுத்த ஊர் ஸ்டார்ட் ஆகிடும். இப்படி மனித நெருக்கத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஒரு இயற்கை விதிமுறைப்படி உருவாகின உலகம்தான் நான் வடிவமைத்து வடிவமைத்துள்ள அந்த உலகம். அப்படிங்கும்போது மனித உறவுமுறை அங்கே வந்து அதிகமாக ரொம்ப முக்கியத்துவம் பெறும் முக்கியத்துவம் பெறக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அது வந்து மக்கள் நெ நெருக்கம், மக்களுக்குள்ளே இடைவெளி அதிகம் இல்லை, மக்கள் நெருக்கமாக வாழ்கிறார்கள். அதனால் உறவு முறையும் அற்புதமாக இருக்கும்.